வாங்கல வாங்க, நாட்டுக்கு நல்லா செஞ்ச கட்டபொம்மனை காட்டி கொடுப்பீங்க, காந்தியை சுடுவீங்க, காமராஜரை தோக்கடிப்பீங்க. அப்ப நான் மட்டும் ஏன் நல்லவனா இருக்கணும்?
சாதாரண மொழிக்காக நம்ம எவ்வளவு கலவரங்கள்லாம் பார்த்துருக்கிறோம்.
இல்ல இல்ல, இங்க இங்க டைவர்ஷன் பாருங்க.
சாதாரண மொழிக்காக இல்ல, நடந்த கலவரம் எல்லாம் தாய்மொழிக்காக நடந்ததுதான்.
இப்போ
சரி, அதற்காக அவர்கள் போராடுவார்கள். இதுல கலவரம் வரும். அதை புரிந்து கொண்டுதான் ஒரு
அதைத்தான் நான்
அதெல்லாம் அவங்க விரும்புறாங்க, அதான் இவங்க விரும்புறாங்க, வரணும்னு வர வைப்பாங்க.
கலைஞர் ஒரு ஒரு திரைக்கதைக்கு ஒரு திரை இந்தியாவிலேயே முதல் தீவிரவாதி ஆர் எஸ் எஸ் காந்தியை சுட்டவன் என்று சொல்ற வழக்கம் உள்ள கமல்ஹாசன்.
திரும்ப திரும்ப சொல்ற ஸ்டேட்மெண்ட், நான் தப்பா பேசல, தப்பா புரிஞ்சிருக்கீங்க, நான் தப்பா பேசாத ஒண்ணுக்கு நான் என்ன மன்னிப்பு கேட்கணும், நான் சகோதர உணர்வை தான் வெளிப்படுத்துறேன்னு சொல்றாரு.
ஆமா, உண்மையில கமலஹாசன் அவர்களுடைய அந்த அறிவிப்பு வந்து மிக மிக பாராட்டத்தக்க அறிவிப்பு. ஏன்னா நீங்க புரிதலுக்காக இறங்கி போறது வேற, மிரட்டலுக்கு பணிஞ்சு போறது வேற. அப்படி மிரட்டும் போது என் படமே வெளியாகலைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு துணிச்சல் வேணும்.
இல்ல அவர்
நான் வந்து அமைதி விரும்பக்கூடியவன்.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இதுல கலவரம் வரும், இதுல கலவரம் வரும்.
இவ்வளவு நேரமா ஒரு போனத்துக்கிட்ட தான் புலம்பிக்கிட்டு இருந்தேனா?
முதலமைச்சர் சித்தராமையா சித்தராமையா வந்து ரொம்ப தெளிவாக எங்களுக்கும் இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்று பேசி ரெண்டு வாரம் கூட ஆகல. இப்படி இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை இந்த இந்த வார்த்தையை வச்சு நேரெதிராக அதை திசை திருப்பிய வேலையை செய்தவர்கள் யார்? அவங்க நோக்கம் என்ன? ஒரு முதலமைச்சர் கருத்து சொல்ற அளவுக்கு வந்து நிர்பந்தம் எங்கிருந்து வருது?
என்ன நம்ம பேசுவே பேசுறான்.
ஒரு ஒரு நீதிபதி இவ்வளவு நேரடியாக வந்து ஒரு தரப்பு இருந்து பேசக்கூடிய சூழல் எங்கிருந்து வருது?
வெரி குட், இந்த கோணம் இருக்கா?
கன்னட மக்களுக்கு தமிழர்களோ மராத்தியர்களோ எதிரி கிடையாது, இந்தி திணிப்பு தான் தங்களுடைய மொழிக்கு பிரச்சனை. கன்னட மக்களுக்கு தமிழர்களோ மராத்தியர்களோ எதிரி கிடையாது, இந்தி திணிப்பு தான் தங்களுடைய மொழிக்கு பிரச்சனை. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா, காங்கிரஸையும் அடிச்ச மாதிரி இருக்கும், தமிழர் கன்னடர்கள் மராத்தியர்கள் இவர்கள்லாம் ஒன்னா சேராமையும் பார்த்துக்க முடியும்.
பிஜேபி
இப்படி சொல்லக்கூடியவர்கள் யார்? ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாங்க, சமஸ்கிருதம் தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழின்னு, சமஸ்கிருதம் தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழின்னு.
ஒரு அன்இன்டென்ஷனல் அட்ரஸ் அதை அவர் பேசினது. அவங்களெல்லாம் நீங்க எங்களை விட குறைவானவங்க அப்படியான நோக்கத்துல இல்லாம நாம எல்லாம் ஒரே வழி தோன்றல்கள் தான் அப்படின்னு சொல்ற நோக்கத்துல தான் அவர் வந்து பேசியிருக்காரு. யாராவது சரியான முறையில இல்லை நீங்க அப்படி சொன்னா கூட எங்களால ஏத்துக்க முடியல அல்லது எங்க மனசு புண்படுது அப்படிங்கிற மாதிரி விவாதங்கள் வந்திருந்தா அவர் வந்து அப்படின்னா நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்க முடியும். ஆனா இதுல உடனே களத்துல இறங்குனது பிஜேபி. அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் கிழிச்சது, இதை அரசியலாக்குனது அவங்க.
ஏன்பா தூக்குறீங்க? என்ன அமுக்கத்தாண்டா.
மிரட்டப்படும் போது ஒருவர் வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது தான் ஒரு சிறந்த தன்மை. அதை வந்து நம்ம பாராட்டுறோம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அவர்களுக்கு கன்னடம் பெரிது, அவர்களுக்கு கர்நாடக மண் பெரிது, அவர்களுக்கு கர்நாடக நீர் பெரிது. அதற்காக அவர்கள் போராடுவார்கள்.
என்ன ஒரு விசாலமான எண்ணம்.
இதுல கலவரம் வரும்.
அதைத்தான்
அதெல்லாம் அவங்க விரும்புறாங்க, அதுதான் இவங்க விரும்புறாங்க, வரணும்னு வர வைப்பாங்க.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அது அமைதி விரும்பிகள் கலவரத்தை
கன்னட மக்கள் வந்து
அது அமைதி விரும்பிகள் கலவரத்தை
கன்னட மக்கள் வந்து
இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்த சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார், நம் தமிழகத்திலே திராவிட இயக்கங்களால் மூதறிஞர் என்று பாராட்டப்படுகின்ற ராஜகோபாலாச்சாரியார், அவர் ஒரு முறை கன்னடத்தை பற்றி இப்படி சொல்லுகின்ற பொழுது அங்கே ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டது. அப்பொழுது அவர் நாட்டினுடைய அமைதி முக்கியம், மக்களுடைய ஒற்றுமை முக்கியம் என்று முதன்மைப்படுத்தி மன்னிப்பு பெற்றிருக்கிறார்.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
இந்தியாவிலேயே முதல் தீவிரவாதி ஆர் எஸ் எஸ் காந்தியை சுட்டவன் என்று சொல்ற வழக்கம் உள்ள கமல்ஹாசன் இப்போ இந்தியாவில் அங்க எங்கே எதை பேசணுமோ அங்க பேசணும்.
No problem.
நீ போயிருக்கிறது உன்னுடைய படத்தினுடைய பாடலுக்காக, விளம்பரத்திற்காக, அங்கே வியாபாரத்துக்காக. அப்போ அதைத்தான் நீங்க அங்க பேசணுமே தவிர நீங்க அங்க மொழியியல் மாநாடெல்லாம் ஒன்றும் நடக்கல.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும்.
அவர் மொழி ஆராய்ச்சிக்கும் போலங்க, ஆஃப் the cuff remark.
அது அது வந்து தேவையற்றது ஒன்று ஏன் நுழைச்சு அங்க ஒரு நீங்க சொன்னீங்க கோர்ட்டு தான் எடுத்தது, மக்கள்லாம் ஒன்றும் சொல்லல அப்படின்னு சொன்னாங்க. சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இருக்கு இல்லையா, பிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கடிதம் கொடுத்துருக்காரு, அதுல ஒரு வார்த்தை மன்னிப்புன்னு கூட கிடையாது அப்படின்னு சொல்லி கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. கோர்ட்ல என்ன
கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் பார்த்தேன், அதுல அவங்களுடைய கருத்து எதுவும் இல்லை, நேரா ஜட்ஜி தான் கேட்கிறேன்.
நான் நான் கையில ஆதாரம் வச்சிருக்கேன்.
என்டி என்டி
சரி, ஃபீல் பண்ணாத.
ஆனா கோர்ட்ல மிக தெளிவா சொல்றாங்க, நமக்கும் புரிஞ்சதுதான், தமிழ்நாட்டை விட யாருக்கும் அது புரிஞ்சிருக்காது. நில ஜல பாஷா, கன்னடத்தில் ஒரு தீர்ப்பு நீதிபதி சொன்ன வார்த்தை, நிலம் நீர் மொழி, இந்த மூன்றுமே ரொம்ப உணர்ச்சி பூர்வமானது. அது எந்த மண்ணானாலும் சரி, அது கர்நாடகாவிலும் தான் இருக்கு. தவறாக இருக்கலாம், நீங்க நம்ம நாம நினைக்கலாம் தவறுன்ட்டு, தவறாக இருக்கலாம். கடவுளை வழிபடுவதே தவறு என்று சொன்ன பெரியார் இங்கே தான் பிறந்திருக்காரு.
சந்தோஷம்.
அதனால தவறா சொல்லலாம். அங்கே போய் நீங்க தவறா பேசுறது, கன்னடத்தை வந்து ரெண்டாம் பட்சமா சொல்வது என்பது கன்னடர்களால் இன்னும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் அவர்கள் இல்லை.
நண்பர் சொல்றாரு, இந்த அந்த பக்குவத்தில் அவங்க இல்லைன்னா அப்ப அவங்கள பக்குவம் இல்லாதவங்கன்னு சொன்னா வருத்தப்படுவாங்களா இல்லையா?
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
நான் சொல்லலாமா?
அதெல்லாம் நம்ம சொல்லலாமா?
நான் இங்கே சொல்லலாம், நான் நான் இங்கே சொல்லலாம்,
இங்க இருந்து சொல்லலாம், அங்க போய்
இங்க இருந்து சொல்லலாம்.
அங்க எங்க என்ன
சொல்லக்கூடாதுன்றீங்க.
அதாவது அவங்க சொல்றது என்னன்னா, நீங்க போனது வியாபாரத்துக்கு போனீங்க, வியாபாரம் நடக்கணும்னா என்ன வேணா அதுக்கேற்ற மாதிரி பேசிட்டு வர வேண்டியது தானே, அவ்வளோதான் அவங்களுடைய கருத்து.
இடம் பொருள் அவர்களுக்கு இல்லையா? நான் என்ன கேட்குறேங்க, நான் நான் இல்லைம்மா, இல்லை தப்பா பேசுறீங்க. தப்
இரண்டாம் பட்சமாக நான் சொல்லவே இல்லை. அதுல அது சொல்ற எண்ணமும் அவருக்கு அதுல இல்லைன்ற ஒரு பார்வை இருக்கு.
அவர்கள் அப்படித்தான் எங்களுடைய
ஒரு நிமிஷம்,
இல்லை இப்போ
தப்பா பேசுறீங்க, தப்பா பேசுறீங்க. நான் வந்து அமைதி விரும்பக்கூடியவன்,
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
அவர் என்ன கலவரம் பண்ணவா போனாரு?
பேசக்கூடாது.
கமல்ஹாசன் என்ன கலவரம் பண்ணவா போனாரு? நீங்க அமைதியை விரும்புறவர்.
கலவரம் நடக்குதே, கலவரம் நடக்குது ஐயாங்க.
இல்லை இல்லை இதில்
கலவரத்தை பெருசு பண்றாங்கன்றதானே சார் பிரச்சனை.
பெருசு
அவருக்கு அந்த
அது அது அது
பண்றாங்க. நீங்க நீங்க பேசுனது உண்மைதானே?
இன்டென்ஷன் இருந்ததா?
ஓடிருக்க ஓடிருக்க ஓடிருக்க. ஆவுன்னா பயவுல கல்ல கல்ல தூக்குதே.
சாதாரண மொழிக்காக நம்ம எவ்வளவு கலவரங்கள்லாம் பார்த்துருக்குறோம்.
இல்லை இல்லை இங்கே இங்கே டைவர்ஷன் பாருங்க.
சாதாரண மொழிக்காக இல்ல, நடந்த கலவரம் எல்லாம் தாய்மொழிக்காக நடந்ததுதான்.
இப்போ
சரி,
ரொம்ப வாடுறானே.
ஆக அந்த மக்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அண்மை காலத்தில் தமிழ்நாடு எந்த பாதையில் அந்த மொழி உரிமை போராட்டத்தில் சென்றதோ அதே பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்தி திணிப்புக்கு எதிராக அவர்கள் பேசின பேசிய முழக்கங்கள்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாம் பேசுனது தான். அந்த மொழி உரிமை அமைப்புகளோடு தொடர்ந்து செயல்படக்கூடியதனால் இது உறுதியாக சொல்கிறேன், அவர்கள் போராட்டங்கிறது இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம். முதலமைச்சர் சித்தராமையா சித்தராமையா வந்து ரொம்ப தெளிவாக எங்களுக்கும் இருமொழி கொள்கை தான் வேண்டும் என்று பேசி ரெண்டு வாரம் கூட ஆகலை. இப்படி இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை இந்த இந்த வார்த்தையை வச்சு நேரெதிராக அதை திசை திருப்பிய வேலையை செய்தவர்கள் யார்? அவங்க நோக்கம் என்ன?
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
அவர்கள் கன்னட மக்களுடைய மொழி உரிமைக்காக பேசுகிறார்கள் என்று சொன்னா அந்த மக்களுடைய இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை ஆதரிக்கணுமா இல்லையா? அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்திட்டு அந்த போராட்டத்தை ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து பக்கத்து சகோதர மொழியினுடைய ஒரு பிரச்சனையை வந்து திட்டமிட்டு ஏன் கிளப்புறாங்க? கமல் பேசியதுக்கான அத்தனை கான்டெக்ஸ்டும் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிற அந்த நிகழ்ச்சியோடு முடிந்து விட்டது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஒரு முதலமைச்சர் கருத்து சொல்ற அளவுக்கு வந்து நிர்பந்தம் எங்கிருந்து வருது?
என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
ஒரு ஒரு நீதிபதி இவ்வளவு நேரடியாக வந்து ஒரு தரப்பு இருந்து பேசக்கூடிய சூழல் எங்கிருந்து வருது?
அண்ணே உடனே தானே.
ஏன் வந்து இந்த சோகால் நேஷனல் மீடியாலாம் ஒரு வாரமா தமிழ் வெர்சஸ் கன்னடான்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறாங்க? என்ன உள்நோக்கம்? அந்த கன்னட மக்களுடைய மொழி உரிமை போராட்டத்தை சப்போர்ட் பண்றாங்களா அவங்க?
கரெக்டா கட்டுவிட்டா.
ஸோ
நூற்றுக்கணக்கான போராட்டம். இப்போ இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை அங்க போராடுவதாக சொல்லக்கூடிய அமைப்புகள்ல ரெண்டு விதமான அமைப்பு இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
கன்னட மக்களுக்கு தமிழர்களோ மராத்தியர்களோ எதிரி கிடையாது. இந்தி திணிப்பு தான் தங்களுடைய மொழிக்கு பிரச்சனை என்பதை உணர்ந்து போராடக்கூடிய அமைப்புகளும் உண்டு.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
எப்பொழுதுமே உள்ளூர் அரசியலுக்கு வந்து வலதுசாரி அரசியலுக்கோ அல்லது காங்கிரஸ் பிஜேபி யார் வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு அடியாளாக இருந்து தமிழர்களை அடிக்கக்கூடிய அந்த பழைய வாட்டாள் நாகராஜ் ஸ்டைலான ஆட்களும் உண்டு.
இப்பவும் கர்நாடகத்துல மொழிகளுடைய ஒற்றுமை, தமிழர்களும் கன்னடர்களும் மராத்தியர்களும் ஒன்று சேர்ந்தால்தான் போராட முடியும் என்பதை சொன்னதை நான் நேரடியாக கேட்டிருக்கிறேன். இப்ப நீ கன்னட ரட்சண வேதிகைன்னு ஒரு அமைப்பை பத்தி பேசுறாங்க. இந்த அமைப்பை சேர்ந்த ஒரு தலைவர் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த நிகழ்ச்சியை நான் சிறப்பு அழைப்பாளராக போயிருந்தேன். அவர் அந்த மீட்டிங்ல பேசினார், தமிழர்களும் கன்னடர்களும் தாயாதிகள், பங்காளிகள், எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை வரும், காவிரி பிரச்சனை கூட எங்களுக்கு இருக்கு, ஏன்னா பங்காளினா சண்டை வரதான் செய்யும். நீங்க சொன்னீங்கல்ல நில ஜலம் பாஷை, இந்த மூணு இருக்கிறது தான் பங்காளிகள். பங்காளிக்குள்ள பல பிரச்சனைகள் வரும். ஆனால் வெளியில இருந்து ஒருத்தர் வந்து எங்களை வந்து ஆதிக்கம் செய்ய முடியாது என்று அந்த அமைப்புடைய தலைவர் பேசினார். பக்கத்தில் அவர் பக்கத்தில் உட்கார்ந்தவர் மராத்தி மாநிலத்தை சேர்ந்த அந்த ராஜ் தாக்கரே அமைப்பை சேர்ந்தவர், மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா. அவர் எழுந்து உடனே சொன்னார், நீங்கள் சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, இந்தி வந்தால் மகாராஷ்டிராவை தாண்டி தான் வரும், நாங்கள் அங்கேயே அதை வந்து போராடுவோம், அங்கேயே அதை நிறுத்தி விடுவோம் என்று பேசினார். ரெண்டாயிரத்தி பதினாறுல நக்கீரன் உட்பட எல்லா பத்திரிகைகளும் செய்தி வந்திருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த மொழி உரிமைக்காக போராட்ட போராடக்கூடியவர்கள் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இப்படி ஒரு திட்டமிட்ட ஒரு வேலையை செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. மற்றபடி கமல் பேசிய வார்த்தைக்கான கான்டெக்ஸ்ட் சூழலும் அதோட முடிஞ்சு போச்சு.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
இன்னைக்கு அரசியல் ரீதியாக இது என்ன எங்க மாறி இருக்குன்னு சொன்னா, இதை வந்து கர்நாடகத்துக்குள்ள காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான விஷயமாக பிஜேபி மாற்றி கொண்டிருக்கிறது. ஏன் அந்த உண்மையை பேசாம மீதி எல்லாத்தையும் நிறைய பேசுறோம்?
இது உன் பையனா? இப்படி ஒரு பிள்ளைய பத்தி என் மேல ஏவி விடணுமா?
இன்னைக்கு டி கே சிவகுமார் அவர் என்ன பேசுறார், துணை முதல்வர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இந்த பிரச்சனையை நாங்க பார்த்துக்குவோம். அவர் பேசுற பேச்சுல கூட என்னால் குறை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ரொம்ப தெளிவா நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரோம், தமிழ்நாட்டில் மக்கள் இங்கே வராங்க, இதெல்லாம் வந்து சகோதரத்துவமாக நாங்கள் வந்து பேசி தீர்த்துக்குவோம், போயிட்டு வா அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் ஏன் பேசுறாரு? முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து கமல்ஹாசன் இந்தியா கூட்டணியின் ஒரு எம்பி.
என்னப்பா?
ஆக திட்டமிட்டு இது வந்து நடத்தக்கூடிய ஒரு உள்ளூர் அரசியலை வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா, காங்கிரஸையும் அடிச்ச மாதிரி இருக்கும், தமிழர் கன்னடர்கள் மராத்தியர்கள் இவர்கள்லாம் ஒன்னா சேராமையும் பார்த்துக்க முடியும்.
ஒரு ஒரு பிஜேபி
இப்படி சொல்லக்கூடியவர்கள் யார்? ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாங்க, சமஸ்கிருதம் தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழின்னு, சமஸ்கிருதம் தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழின்னு. அன்னைக்கு யாரும் வரலையே உணர்ச்சி. இந்த இந்த நீதியரசர் போல யாரும் வந்து மனம் புண்பட்டதாக பேசவே இல்லையே. அமித்ஷா நீங்க மொழியை அறிஞரா அல்லது வரலாற்று அறிஞரான்னு அவரை பார்த்து யாரும் கேட்கவே இல்லையே. இதற்கு உள்ளே இருக்கக்கூடிய அரசியல் வந்து அடிப்படையில் இந்த மொழிவாரி மாநிலங்கள் சகோதர இனங்களுக்கு இடையில் ஒற்றுமை வரக்கூடாது என்று நினைப்பதுதான் இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அரசியல் என்பதை ரொம்ப தெளிவாக நம்ம பேச வேண்டும்.
என்ன கொடுமை சார் இது.
நாம் வந்து தமிழ்நாட்டில் இருந்து பார்க்கும்போது இது மாதிரியான ஒரு மிரட்டலுக்கு, அதாவது மன்னிப்பு எங்கே கேட்கறது அப்படிங்கிறது ரெண்டு இருக்குது. ஒன்று, நான் சரியாகவே ஒரு கருத்தை சொன்னாலும் கூட அது வந்து ஒன்று தவறாக புரிந்து கொள்ளப்படலாம், இல்லை அதை எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சிலர் வந்து தூண்டி விடலாம். இப்படி தூண்டி விட்டு பிரச்சனை பெருசாகும் போது ஒரு பேருக்காக மன்னிப்பு கேட்கறது.
சூப்பர்.
மூணாவது ஒரு மன்னிப்புக்கு மன்னிப்பு இருக்குது. அது வந்து சவர்கர் வகைரா மன்னிப்பு. எப்படின்னா, மன்னிப்பு கடிதத்தை எழுதி ரெடியாக வச்சுக்கிட்டு நினைச்சதெல்லாம் சொல்கிறது, என்ன வேணா பேசுறது, நீதிமன்றத்தை கூட அப்படியா இப்படியான்னு கேட்கலாம். கேட்டுட்டு இந்த மன்னிப்பு தான் ரெடியாக வச்சுட்டு தானே அதை கேட்குறோம், அதனால இந்த மன்னிப்பு அப்படின்னா பேசுறதையும் பேசிடலாம், மன்னிப்பும் கேட்டுக்கலாம்.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க?
நீங்க தான்.
ஒரு அன்இன்டென்ஷனல் அட்ரஸ் அதை அவர் பேசினது, அவங்களெல்லாம் நீங்கள் எங்களை விட குறைவானவங்க அப்படியான நோக்கத்தில் இல்லாமல் நாம் எல்லாம் ஒரே வழி தோன்றல்கள் தான் அப்படின்னு சொல்கிற நோக்கத்தில் தான் அவர் வந்து பேசியிருக்காரு. அதனால தான் வந்து அதுக்கு யாராவது சரியான முறையில் இல்லை நீங்கள் அப்படி சொன்னால் கூட எங்களால் ஏற்றுக்க முடியல அல்லது எங்கள் மனசு புண்படுது அப்படிங்கிற மாதிரி விவாதங்கள் வந்திருந்தா அவர் வந்து அப்படின்னா நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்க முடியும். ஆனால் இதில் உடனே களத்தில் இறங்கினது பிஜேபி. அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் கிழிச்சது, இதை அரசியலாக்குனது அவங்க.
நான் செஞ்ச இந்த உதவிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நல்ல பாப்புலாரிட்டி வரும்ல.
மாட்டிக்கிட்டா பேப்பர்ல கூட வரும்.
மிரட்டப்படும் போது ஒருவர் வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது தான் ஒரு சிறந்த தன்மை. அதை வந்து நம்ம பாராட்டுறோம். இதை சரியான முறையில் கையாண்டிருக்கக்கூடிய இடம் வந்து நீதிமன்றம் தான். அப்போ நீதிபதிகள் வந்து இந்த செய்தியை இன்னும் கொஞ்சம் அழகாக அணுகியிருந்தால் அவங்களும் பார்ட்டி மாதிரியாக அந்த போஸ்டர் கிழிச்சவருடைய அவரே வந்து ஒரு ஜட்ஜ் போஸ்டில் உட்கார்ந்தா எப்படி பேசுவார், அந்த மாதிரி அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் அவங்க இதை நிதானமாக அணுகி அவர்கிட்ட இருந்தே ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வாங்கி அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருக்க முடியும். எந்த ஒரு வழக்கும் நீங்கள் முதல்ல நீங்கள் மன்னிப்பு கேட்டுருங்க, அப்புறம் கேஸை கேட்குறோன்னா அப்புறம் எங்கே இருக்குது கேஸு? நீங்கள் பத்து நாள் ஜெயிலில் இருந்துருங்க, அப்புறமா உங்களுக்கு உங்களை ஜெயிலில் போடலாமா வேண்டாமான்னு நாங்கள் முடிவு பண்ணுறோம் அப்படின்னு ஒரு நீதிமன்றம் சொல்லக்கூடாது. அது அரசியல் சட்டத்தை மீறி இந்த மக்களுடைய உணர்வுகளுக்கு பணிஞ்சு போகிறது, இதை வந்து நீதிமன்றங்கள் செய்யக்கூடாது. இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கி இருக்கு.
குறும்பு குறும்பு.
சென்ற ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி மங்களூரில் நான் வந்து மகளிர் தின விழாவில் பேசுகிறேன். அதில் வந்து முழுக்க முழுக்க கர் கர்நாடகாவில் இருந்து பல்வேறு பகுதிகளில் வந்திருந்த பெண்கள், அந்த பெண்கள் கிட்ட நான் பேசும் பொழுது நம்ம எல்லாருக்கும் பொதுவான மொழி இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழில் என்ன சொல்கிறோம், கன்னடத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லி, ஏன்னா இது எல்லாமே நம்முடைய தாய்மொழி, தந்தைகள் மொழி தான் வந்து பிரிஞ்சு சண்டை போடுறது, தாய்மொழி வந்து இப்படி ஒரு இணைப்போட இருக்கு, ஏன்னா நம்ம எல்லாம் திராவிட மொழி குடும்பத்தில் வந்தவங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய அரங்கம். குறைஞ்சது ஆயிரம் பெண்கள் கர்நாடக கன்னடம் பேசுகிறவங்க அதை வந்து கைத்தட்டி வரவேற்றார்கள். அப்போது அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு இவ்வளவு காலமானா, நம்ம மொழி வந்து சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது, ஏன்னா அது தேவ பாஷை, தெய்வங்கள் பேசுறது, ஆகையினால அதிலிருந்து வந்ததுன்னு ஏற்றுக்கும் போது அவங்களுக்கு அது மனசுல ஒன்றும் தோணாது. ஆனால் நம்ம எல்லாம் சமமாக பழகிறவங்க, இதில் வந்து உங்கள் நான் என் மொழியிலிருந்து தான் உன் மொழி வந்தது அப்படின்னு நான் சொல்லும்போது எப்படி அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. அப்போது நாம் எல்லாரும் ஒரு மொழி குடும்பத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லும்போது அவ்வளோ வரவேற்று கைத்தட்டுறாங்க. இந்த புரிதல் மொழி சார்ந்த விளக்கங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டு அவங்கள ஆராய்ச்சியாளர்கள் வந்து இதுக்கு வரும்போது தான் அடுத்து இது எந்த மொழியிலிருந்து தோன்றியது அப்படிங்கிறத நம்ம வந்து அவங்ககிட்ட பேச முடியும்.
கரெக்ட்.
இப்படி பல விதமான விளக்கங்கள் இருக்கு. இப்போ நாம வந்து தமிழ் இனம்தான் மூத்த இனம், நம்ம குமரிக்கண்டம், இப்படியான வரலாறுகள்லாம் வந்து நம்முடைய மொழி அறிஞர்கள் அவங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து இன்னைக்கு வரலாற்று ஆய்வாளர்கள், மானுடவியல் ஆய்வாளர்கள் வந்து குமரிக்கண்டம்ங்கிறத கேள்விக்குள்ளாக்குறாங்க. அதே மாதிரி இப்போ அவர் சொன்ன மாதிரி ஆப்பிரிக்காவில இருந்து தான் நம்ம முதல் மூத்த தாய் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் உண்மையாக இருக்கலாம். அந்த நிறத்துல இருந்து கலைகள்ல இருந்து உடன் இதை என்னன்னா, நான் வந்து இல்லை நான் தான் இங்கே மூத்த குடின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, நீங்க மூத்த குடி தான், ஆனா நீங்க இங்கே பிறக்கல, இந்த மூத்தோர் இன்னொரு இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னா, எங்க பாட்டிக்கு ஒரு பெரியம்மா அங்க இருந்திருக்காங்க அப்படிங்கும்போது எங்கேயோ என்னுடைய பெருமை வந்து அடிபட்ட மாதிரியாக இங்கே தமிழ்நாட்டிலேயே அப்படி நினைக்கிறவங்க இருக்காங்க. இந்த பிரச்சனையவே பாருங்களேன், ரெண்டு விதமாக அணுகுறாங்க. நாம சொல்றதுல கருத்து சரியாக இருக்கலாம், ஆனா இப்ப அந்த மக்களை வந்து இப்படி உசுப்பி விடும்போது நம்ம அதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு இல்லையா எங்க மொழி தான் மூத்த மொழி, ஏன் நாங்க எங்க மொழியில இருந்தா உங்க மொழி பிறந்துச்சு அப்படின்னு சண்டைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது மெச்சூரிட்டி, பண்பாடு. இல்லை நான் அப்படிதான் சொல்லுவேன், நீ உனக்கு புரியாட்டி சரி அப்படி சண்டைக்கு போவோம், வாங்க நீங்க அடி நாங்க அடிக்கிறேன், இப்படியும் சில பேர் பேசுறாங்க. அவங்க நோக்கம் வந்து தமிழ்நாட்டில் பிறமொழியாளர்கள் மீது வெறுப்பை வளர்க்குறது, அதை காரணமா வச்சு இங்கே கொஞ்சம் பேரை தாக்கலாமா, இந்த சண்டையை மூட்டி விடுறதுலையும் குளிர்காயறதுலையும் அரசியல் நடத்துறவங்க ரெண்டு மாநிலத்திலும் இருப்பாங்க. அவர்களுக்கு இது தீனியாயிடக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கை வந்து நமக்கும் இருக்கணும்.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
திரும்ப திரும்ப சொல்ற ஸ்டேட்மெண்ட், நான் தப்பா பேசல, தப்பா புரிஞ்சிருக்கீங்க, நான் தப்பா பேசாத ஒண்ணுக்கு நான் என்ன மன்னிப்பு கேட்கணும், நான் சகோதர உணர்வை தான் வெளிப்படுத்தினேன்னு சொல்றாரு.
ஆமா, உண்மையில கமலஹாசன் அவர்களுடைய அந்த அறிவிப்பு வந்து மிக மிக பாராட்டத்தக்க அறிவிப்பு. ஏன்னா நீங்க புரிதலுக்காக இறங்கி போறது வேற, மிரட்டலுக்கு பணிஞ்சு போறது வேற. அப்படி மிரட்டும் போது என் படமே வெளியாகலைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்றதுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு துணிச்சல் வேணும்.
இல்ல அவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.